புது கோணம் வந்து கண்டிப்பாக வேற சில விஷயங்களை வெளியே கொண்டு வரும். பார்த்தீங்கன்னா அவனோட செல்ஃபோனில் வந்து வேறு சில பெண்களோட வீடியோலாம் இருக்கு. நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருந்தால் போராட்டம் நடத்துறதுல நியாயம் இருக்கு. சம்பவம் நடந்து ஒரு 24 மணி நேரத்துல இருந்து 48 மணி நேரத்துக்குள்ள அவனை தேடி பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி கூட்டு போய் பாத்ரூம்ல தள்ளி விட்டு, சரி பாத்ரூம்ல வலிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிற பாத்ரூமுக்கு அனுப்பி வச்சு ஹைகோர்ட்டே கடுப்பாகி ஒரு கட்டத்துல என்ன சொல்லிட்டாங்க, ஏன்னா உங்களுக்கு ஒரு வேலையே இல்லையாடா, நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா அந்த பொண்ணுக்கு நல்லது செய்யற மாதிரி தெரியலடா, நீங்க விளம்பரம் தேடுறதுக்கு பண்ற மாதிரி இருக்கு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
anna university விவகாரம் இன்னும் ஆறாமலே அப்படியே போயிட்டு இருக்குது. இன்னைக்கு அந்த பொண்ணுகிட்ட வந்து மறுபடியும் பேசியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட மறு விசாரணை மாதிரி ஏற்கனவே ஒரு விசாரணை நடந்திருக்குது. அதன் அடிப்படையில் ஞானசேகரனை கைது செஞ்சிருக்கிறாங்க. அது ஒரு பக்கம். இப்போ வந்து மறுபடியும் சொல்றாங்க, அவன் சார்னு சொன்னது உண்மைதான், ஒரு முறை இல்லை 3 முறை சார்னு சொன்னான் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு ஊடகங்கள் எல்லாம் அதை பேசுது, annamalai அதை பேசுறாரு. பாருங்க, அன்னைக்கு வந்து கமிஷனர் வந்து ஏரோப்ளேன் மோட்ல போட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு அந்த பொண்ணு அழுத்தி சொல்லியிருக்குது. அப்ப எதை நம்புறது? அப்போ இந்த அரசு வந்து யாரையோ பாதுகாக்குது. அந்த சார்னு யாரு, யார் அந்த சார், அவரை பாதுகாக்குதா அப்படின்னு மறுபடியும் இந்த இஷ்யூ ஆயிருக்கு. எப்படி பார்க்க?
ஆரம்பத்துலேருந்து இந்த இஷ்யூ வந்த நேரத்துலேருந்து நான் சொல்லிட்டு இருக்கிற செய்தி ஒரு செய்தி தான். இதுக்கு நேரடியாக அரசை குற்றம் சொல்றது வந்து முட்டாள்தனமான வேலை, சரிங்களா? இப்போ உங்கள் ஆஃபீஸில் ஒரு பையன் ஏதோ தப்பு பண்ணிட்டான் அப்படின்றதுக்காக அசீஃபியா போய் நம்ம திட்டிகிட்டு இருக்க முடியும்? அப்போ எங்கே தவறு நடக்குதோ அந்த இடத்துல தான் நம்ம பார்க்கணும். ஒரு ஸ்கூலில் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் யார் முதல்ல அதுக்கு பொறுப்பு? அந்த ஸ்கூலோட ஹெச்எம். ஒரு காலேஜில் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா அதுக்கு யாரை பொறுப்பாக்குவாங்க? பிரின்சிபலை தான் பொறுப்பாக்குவாங்க. அப்போ ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னா யாரை பொறுப்பாக்கணும்? Vice chancellor. Vice chancellor இங்கே இல்லை. அப்போ அதுக்காக சான்சலர்னு சொல்லிட்டு கவர்னரை குத்தம் சொல்லாமன்னா அவர் என்னைக்கு பட்டமளிப்பு விழா ஒன்றுக்கு தான் வருவார், மற்றபடி பல்கலைக்கழகத்துக்கும் அவருக்கும் எந்த வேலையும் கிடையாது. அப்போ விசி இல்லைன்னா அடுத்தால யாரு?
பதிவாளர்.
பதிவாளர், ரிஜிஸ்ட்ரார். ரிஜிஸ்ட்ரார்கிட்ட இதுவரை எந்த ஊடகமும் ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட கேட்கல. இது வந்து யாருமே கவனிக்கவே இல்லை. நானும் முதல்ல கவனிக்கல. அதுக்கப்புறம் தான் வந்திருக்க எல்லா வீடியோஸ்லையும் பார்க்குறேன், எந்த ஒரு வீடியோலையும் யாரோ ஒருத்தர் கூட போய் ரிஜிஸ்ட்ரார்கிட்ட இது எப்படி சார் நடந்தது, இது எப்படி சார் நடந்ததுன்னு நாங்கள் உதயநிதிட்ட கேட்போம், ஸ்டாலின்கிட்ட கேட்போம்னு இருக்காங்க, கல்வித்துறை அமைச்சர்கிட்ட கேட்போம் அப்படின்றாங்க. அவங்களுக்கும் பல்கலைக்கழகத்துக்கு என்ன சம்பந்தம்? நீங்க நல்லா பார்த்துருப்பீங்க, ஒரு காலேஜில் திடீர்னு ஏதாவது ஸ்ட்ரைக் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, போலீஸ் வரும், ஆனால் காலேஜுக்குள்ள போக மாட்டாங்க, வெளியே தான் நிற்பாங்க. பிரின்சிபல் அலோவ் பண்ணாதான் உள்ள போவாங்க. பொதுவாகவே கல்வி நிலையங்கள்ல காவல்துறை வந்து அந்த கல்வி நிறுவனத்தின் தலைவரோட அனுமதி இல்லாம டக்குன்னு உள்ள போயிட மாட்டாங்க. சரியா? தவிர்க்கவே முடியாத அளவுக்கு பெரிய வன்முறை மாதிரி ஏதாவது பிரச்சனையாச்சுன்னா தான் உள்ள போவாங்க. மற்றபடி ஒரு கல்வி நிறுவனத்துக்குள்ள போகக்கூடாதுன்றது ஒரு மரபு. அது ஒரு ரூல்ஸ்லாம் கிடையாது, அது ஒரு மரபு. படிக்கும் மாணவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல காவல்துறையை கொண்டு போய் காமிச்சு மிரட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு மரபு தான். நான் கல்லூரி படித்த காலத்துலையும் பார்த்துருக்கிற ஸ்ட்ரைக்லாம் நடக்கும், போலீஸ் வரும், வந்தாலும் போலீஸ் வெளியே காம்பவுண்டுக்கு வெளியே தான் நிற்பாங்க.
கலைஞர் பீரியட்ல ஒன்று நடந்தது, சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கு இடையில அடிதடி நடந்துகிட்டு இருந்தது. காவல்துறை வெளியே நின்னது. காவல்துறை முன்னாடியே வந்து ஒரு பையனை வந்து எல்லாரும் சேர்ந்து அடிச்சுட்டாங்க அப்படின்னு வீடியோவிலெல்லாம்.
ஆமா. ஸோ ஒரு கல்வி நிறுவனம் அப்படின்னா அந்த நிறுவனத்தின் தலைவரோட அனுமதி இல்லாம காவல்துறை உள்ள போகக்கூடாதுன்றது ஒரு மரபு. அது சட்டமானு எனக்கு தெரியல, எனக்கு தெரியலன்னு சொல்றேன்.
சட்டம் கிடையாது. அது முன்னாடி மாணவர்கள் மீது காவல்துறை தாக்குதல் நடத்துறாங்க அப்படி இப்படின்னு பிரச்சனைகள் வரும்போது அது பெரிய மாணவர் போராட்டமா மாறுது. சின்ன விஷயம் பெருசா மாறிச்சு. ஸோ இதுக்கு ஒரு வரையறை கொண்டு வந்தாங்க.
+2 படிச்சிட்டு இருந்த காலகட்டத்தில் அப்போ திருநெல்வேலியிலே சதக்கத்துல்லான்னு ஒரு காலேஜ் இருக்கு. அந்த காலேஜில் ஸ்ட்ரைக் வந்து பெரிய வன்முறையாகி போலீஸ்லாம் உள்ள பூந்து அடிச்சு பெரிய கலாட்டாகி மறுநாள் அது வந்து பெரிய பேசு பொருளாகி கடைசியில் காவல்துறையிலேருந்து வந்து மன்னிப்பு கேட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கல்வி நிறுவனத்துக்குள்ள காவல்துறை டக்குன்னு நுழைய முடியாது. அப்போ அந்த விஷயத்த வந்து யாரு வந்து கேட்கணும்? பதிவாளர்கிட்ட கேட்கணும். பதிவாளர் டாக்டர் ஜே பிரகாஷ்ன்னு நினைக்கிறேன் அவர் பேரு. அவரை இதுவரை யாருமே தொடர்பு கொள்ளவும் இல்லை, அவர் அஃபீஷியலா ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்கவே இல்லை. ஏன் இது இந்த விஷயம் இப்படி நிக்குது? ஒரு ஊடகத்துல இருக்கிறவங்களுக்கு கூட இந்த விஷயம் தெரியாதா?
இல்ல, தொடர்பு கொண்டு இருப்பாங்க, ஊடகத்துல பேசியிருக்க மாட்டாரு. ஏ தேவையில்ல சர்ச்சையில மாட்டிக்கணும், காவல்துறை விசாரிச்சிருப்பாங்க.
அது எப்படி சர்ச்சை? அவர் தான் அந்த நிறுவனத்தோட தலைவர், அவர் தான் அங்க
இல்ல, அவர் என்ன சொல்லுவாரு, சார் நான் என் வேலையை செய்யறேன் சார், வைஸ் சான்சலர் போட வேண்டியது கவர்மெண்டோட வேலை, இவருடைய கவர்னருடைய இது சிண்டிகேட்டு சொல்லியாச்சு, கவர்னர் அவங்களை ஏத்துக்க முடியாதுன்னு சொல்றாரு.
கவர்னரோட சிண்டிகேட்டோட வேலை
அப்படியே கிடையாது, 6 பல்கலைக்கழகங்கள் ஆட்களை போடலை, அதே மாதிரி இங்கேயும் போடலை. ஸோ அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது, என் வேலையை நான் செய்யறேன்.
இல்ல. அதாவது வைஸ் சான்சலர் இல்லைன்னு சொன்னா அந்த வேலைகளோட பொறுப்பு வந்து இவருக்கு தான் வரும், ரிஜிஸ்ட்ராருக்கு தான் வரும். ஃபார் வைஸ் சான்சலர்னு போட்டு இவர் தான் கையெழுத்து போடுவார். இந்த ஃபார் சிக்னேச்சர்னு சொல்லுவாங்களே, அந்த ஃபார் சிக்னேச்சர் கையெழுத்து போடுறது இவர் தான் போடுவார். அப்ப இவர் தான் நேரடியாக பொறுப்பாளர், மறைமுகமாக கூட பொறுப்பு கிடையாது, பொறுப்புன்னு நான் சொல்லலை, நேரடியாகவே இந்த சம்பவத்துக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு அவருக்கு தான் இருக்கு. ஸோ அப்ப அவரை ஏன் கேட்கலன்றது ஒரு கொஸ்டின். ரெண்டாவது பிரச்சனை என்னன்னா, இப்ப அந்த பொண்ணு வந்து 3 தடவை சார்னு சொல்லி மென்ஷன் பண்ணாரு.
ஃபோன்ல பேசும்போது 3 தடவை சொன்னான்,
அது வந்து காவல்துறை சொல்றதை தான் நான் எடுத்துப்பேன். ஏன்னா காவல்துறை வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அவர் வந்து ஏர்பிளேன் மோட்ல போட்டிருந்தாரு அப்படின்னு.
ஏரோப்ளேன் மோட்ல போட்டிருந்தான்.
அப்ப ஏர்பிளேன் மோட்ல போட்டுக்கிட்டு கூட பேசிக்கிட்டு சும்மா விட சார் சார் இருங்க சார் பேசிட்டு சொல்றேன் அப்படின்னு கூட அவன் பேசியிருக்கலாம். அது அந்த பெண்ணை மிரட்டுறதுக்காக இருக்கலாம். ஆனா அந்த சார்ன்றது யாரும் இல்லை அப்படின்றது காவல்துறை சொல்லியிருக்கு. காவல்துறையை பொறுத்தவரை நான் ரெண்டு இடத்துல மட்டும்தாங்க முரண்படுவேன். ஒன்று வந்து லாக்அப் டெத், இன்னொன்று என்கவுண்டர். இந்த ரெண்டை தவிர வேற எந்த இடத்துலையும் நான் காவல்துறையை குறை சொல்ல மாட்டேன்.
சரி, ஓகே. இப்ப நான் என்ன கேட்கறேன்னா, தீர விசாரிப்பதே மெய், கண்ணால் கண்டதும் போய் காதால் கேட்டதும் போய், தீர விசாரிப்பதே மெய். தீர விசாரிக்கிறாங்க, நம்ம அதுக்குள்ள போவோம். இவங்க தரப்புல இவங்க உறுதியா சொல்லிட்டாங்க, அவங்க தரப்புல அவங்க நாங்க விசாரிச்சதுல இருந்து இதுதான். இன்னொன்னு, அவன் ஒரு கிரிமினல், அவன் வந்து இது மாதிரி நிறைய கொள்ளையடிக்க போகும்போது, திருட போகும்போதெல்லாம் கூட இந்த மாதிரி ஏர்பிளேன் மோட்ல போட்டுட்டு தான் அவன் சுவரேறி குதிச்சு வீட்டுக்குள்ள போயிட்டு வரான். அதனாலதான் சிக்காம இருந்தான். அந்த தடயங்களுக்கு கூட வந்து அந்த இது பூஸ்ட் போட்டப்ப மாட்டிக்கிட்டான்.
பூஸ்ட் எல்லாம் போட்டான் அப்படின்னு சொல்லி ஆமா
மிளகா பொடின்னு நினைச்சு பூஸ்ட் பாட்டில திருடி போய் அதுலதான் மாட்டிருக்கிறான்.
போய் போட்டான் அப்படின்னு.
ஸோ அவன் வந்து அதுல தேர்ந்த ஒரு திருடனா இருக்கிறான், அயோக்கியனா இருக்கிறான். அதுல ரைட் அப்படி கூட வச்சுப்போம். இன்னொன்னு என்ன அப்படின்னா, இப்போ அவனுடைய பின்னணி குறித்து போகும்போது இன்னும் ஏகப்பட்ட தகவல்கள் வந்துட்டு இருக்குது. அவன் வந்து திருப்பூர்ல யாரோ ஒரு உள்ள குற்றவாளியோட தொடர்புல இருக்கிறான், அந்த வீடியோ கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. நிறைய வீடியோ டெலீட் பண்ணியிருக்கிறான், அதை இப்போ ரெக்கவரி போட்டு எடுத்திருக்கிறாங்க. இந்த ஆவணங்கள் இந்த வழக்கில் புதிய திருப்பத்தை இதை ஏற்படுத்தும்.
கண்டிப்பா இந்த புது கோணம் வந்து கண்டிப்பா வேற சில விஷயங்களை வெளியே கொண்டு வரும். பாத்தீங்கன்னா அவனோட செல்போன்ல வந்து வேறு சில பெண்களோட வீடியோலாம் இருக்கு அப்படின்னு வேற சொல்றாங்க. அந்த பல்கலைக்கழகத்திலேயே வேறு சில மாணவிகள் வந்து எங்களுக்கும் இந்த மாதிரி தொல்லை நடந்திருக்கு, விசாரணைன்னு வந்ததுன்னா நாங்க காவல்துறையில வாக்குமூலம் கொடுக்க தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தத்துல இந்த வழக்குல வந்து ஒரு விஷயத்த வந்து நம்ம பாராட்டியே ஆகணும். அந்த பெண்ணின் பெற்றோர், முதல்ல அந்த பெண், ரெண்டாவது அந்த பெண்ணின் பெற்றோர் பயந்து போய் உட்காராம துணிஞ்சு வந்து கேஸ் கொடுத்தது. நார்மலா நம்ம ஊர் வழக்கம் என்ன, இது ரேப்பு அப்படின்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, மானமே போச்சு, குடும்பம் மானமே போச்சு அப்படின்னா. அதாவது வெளிநாடுகள்ல எல்லாம் ரேப் நடக்குதா இல்லையான்னு நம்ம மருதையன் தோழர் வந்து நான் சொன்னதே வேற ஒரு கோணத்துல சொல்லியிருந்தார். நான் சொன்னது என்ன சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி ரேப் இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு வெறிநாய் கடிச்சிருச்சுன்னு நினைச்சீங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதை வந்து நம்ம தோழர் மருதையன் வந்து இன்னொரு கோணத்துல சொல்லியிருந்தார். வெளிநாடுகள்ல இந்த மாதிரி ரேப் நடந்தா அவங்கள விக்டிமா பார்ப்பாங்க, பாதிக்கப்பட்ட ஒரு நபராகத்தான் பார்ப்பாங்க. நம்ம ஊர்ல மட்டும்தான் அவங்க பாவம் செஞ்சவங்களா பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க, அவங்களோட ஒழுக்கத்தை குறை சொல்றது அப்படின்னு. நாம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, எந்த குடும்பத்தின் மானமும் மரியாதையோ ஒரு பெண்ணின் பிறப்புறுப்புல எல்லாம் இல்லை. அது நீங்க எப்படி நேர்மையா வாழ்றீங்க, நல்ல முறையில சம்பாதிக்கிறீங்களா அப்படிங்கிறதுலதான் இருக்கே தவிர, இது வந்து தவறாக பல ஆண்டுகளாக பல நூற்றாண்டுகளாக நம்ம மண்டையில திணிக்கப்பட்ட ஒரு விஷயம். அது விட்டு வெளியே வர்றதே பெரிய கஷ்டமா இருக்கு. ஆனா இந்த பெண் வெளியே வந்திருக்கிறாங்க, அவங்க பெற்றோரும் அதுக்கு ஆதரவு கொடுத்துருக்குறாங்க. மறுநாளே போய் அந்த பெண் ஏதோ தேர்வுலாம் எழுந்தாங்க அப்படின்னு வேற சொன்னாங்க.
இப்ப இந்த பொண்ணு சொன்னதுனாலதான் அந்த பொண்ணுகிட்டே வந்து பலர் சொல்லியிருக்கிறாங்க, பாதிக்கப்பட்டவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்ப அடுத்த வாக்குமூலத்துல அதெல்லாம் வருது.
ஆமா
இப்ப யார் யாரெல்லாம் வந்து புகார் கொடுக்குறாங்களோ அதை எடுத்துக்கிறதா காவல்துறை சொல்லியிருக்கிறாங்க.
சொல்லியிருக்காங்க. இப்ப இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இவன் தொடர்ந்து அந்த வளாகத்துல அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருந்திருக்கான் அப்படின்றது.
மனைவி அங்க வேலை செய்யறாங்கிறதுனால காவலர்கள் எல்லாருமே பழக்கம் இருந்திருக்கு.
காவலர்கள் அவங்க பிரைவேட் செக்யூரிட்டி, அவங்க private Security வேற, காவலர்கள் வேற.
ஆமா, சரி, right, private security.
ஸோ அப்போ நோட்டம் பார்த்து தான் இந்த வேலையை செஞ்சிருக்கிறான். அந்த பெண் வந்து கல்லூரி முடிஞ்ச பிறகு கொஞ்சம் மாலை நேரத்துல அந்த கொஞ்சம் ஆள் இடைஞ்சல் இல்லாத இடமாக, கொஞ்சம் அதை ஒதுக்குப்புறமான்னு சொல்லக்கூடாது, ஆள் நடமாட்டம் கம்மியாக இருக்கிற இடமா பார்த்து காதலர்கள் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது வரவன் போறவங்கலாம் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான் அப்படின்றதுக்காக கொஞ்சம் அவங்க போயிருப்பாங்க. அதை நோட் பண்ணி எந்த ஏரியால கேமரா வேலை செய்யலைன்றதையும் நோட் பண்ணி அவன் போயிருக்கான்னா, அப்ப அவன் வந்து அந்த இடத்த பல நாட்களாக திட்டமிட்டு தான் அவன் இந்த வேலையை செஞ்சிருக்கணும்.
அவன் வந்து திமுகவில் இருக்கிறான், ஆளுங்கட்சியில இருக்கிறான், அதனாலதான் அவனுக்கு இந்த துணிச்சல் வந்ததுன்னு சொல்றாங்க.
ஏங்க, எத்தனை பேர் அப்ப பாஜகல இருக்கிறான், எத்தனை ஹிஸ்டரி ஷீட்டர் பாஜகல இருக்கிறான் அப்படின்னா உடனே பாஜக ஃபுல்லாவே வேஸ்ட்னு சொல்லிடலாமா? பாஜக வேஸ்ட்ன்றது வேற ஒரு விஷயம், அதுக்குள்ள நம்ம போக வேணாம். இந்த மாதிரி கிரிமினல்ஸ் பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய பணத்தை பயன்படுத்திக்கிட்டு ஏதாவது ஒரு கட்சியில போய் மெம்பரா ஆகணும்னு ட்ரை பண்ணுவாங்க. அது இயற்கையான விஷயம். அவன் குற்றவாளியா இல்லையான்றது யாருக்கும் தெரியாது. 2020 வரையே கிட்டத்தட்ட அவன் மேல 20 வழக்கு இருக்குன்றாங்க. அப்ப அதுக்கு முந்தின ஆட்சியில இருந்தவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க? 2020 வரை ஆட்சியில இருந்த அதிமுக இவன் மேல ஏன் எந்த நடவடிக்கையும் எடுக்கல? நடவடிக்கை எடுத்து உள்ள வச்சிருந்தாங்கன்னா இந்த சம்பவமே நடந்திருக்காத. அவன் மேல கிட்னாப் கேஸ் இருக்கு, ஆள் கடத்தி எக்ஸ்டார்ஷன் பண்ணியிருக்கான், பணம் கேட்டு மிரட்டியிருக்கான், லேண்ட் கிராபிங் கேஸ் இருக்குன்றாங்க, ஏகப்பட்ட கேஸ் இருக்குன்றாங்க. இந்த கேஸ் எல்லாம் ஏன் நடத்தவே இல்லை அரசாங்கம்? அதெல்லாம் நடத்திட்டு தான் இந்த சம்பவமே நடந்திருக்காது இல்ல. ஒரு தொடர் குற்றவாளி, ஹிஸ்டரி ஷீட்டர்னு சொல்லக்கூடிய ஒரு நபரை மீது நடவடிக்கையே அரசாங்கம் 10 வருஷமா எடுக்காம வச்சிருந்திருக்காங்கன்னா அது யாரோட தப்பு? சரி, அவன் திமுக இருக்காருன்னு வச்சுப்போம், பேச்சுக்கு வச்சுப்போம். அதனால திமுகவுக்கு என்ன பிரச்சனை? அதை பத்தி மக்களுக்கு தான் என்ன பிரச்சனை? அது திமுகவோட பிரச்சனை. திமுகவை சேர்ந்த ஒருத்தர் செஞ்சிட்டாருன்னு வெளியே பேச்சு வருதுன்னா திமுகவுக்கு தான் இடைஞ்சல். அதனால மக்களுக்கு என்ன இடைஞ்சல்? ஒரு பிரச்சனையும் இல்லையா. மக்கள் திட்டம் தனியா நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அவன் திமுக காரனா இருந்தானா திமுக வந்து அவனை கட்சியை விட்டு நீக்கணும், ஏதாவது நடவடிக்கை இருந்தா எடுப்பாங்க. அது போக அந்த ஞானசேகரன் வேற இந்த ஞானசேகரன் வேறன்னு 2-3 சேனல்ல போய் அந்த ஒரிஜினல் ஞானசேகரனே நேரா போய் பார்த்து பேட்டியெல்லாம் எடுத்து போட்டாங்க. அது ஒரு சேனல் இல்ல, 2-3 சேனல்ல போட்டாங்க. அப்படி போட்டதுக்கு அப்புறமும் திரும்ப திரும்ப டிஎம்கே டிஎம்கே டிஎம்கேன்னு சொல்லிட்டு இருந்தா இது என்ன தெரியுதுன்னா, இந்த திமுக மீதான ஒவ்வாமை தான் வெளியே தெரியுது. அந்த ஒவ்வாமை எந்த அளவுக்கு போயிருச்சு அப்படின்னா ஹைகோர்ட்டே கூப்பிட்டு கண்டிக்கிற அளவுக்கு போயிருச்சு. ஹைகோர்ட்டே கடுப்பாகி ஒரு கட்டத்துல என்ன சொல்லிட்டாங்க, ஏன்னா உங்களுக்கு ஒரு வேலையே இல்லையாடா, நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா அந்த பொண்ணுக்கு நல்லது செய்யற மாதிரி தெரியலடா, நீங்க விளம்பரம் தேடுறதுக்கு பண்ற மாதிரி இருக்கு. இன்னொரு தடவை எவனாவது போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு கோர்ட்டு பக்கம் வந்தீங்கன்னா மண்டையிலே கொட்டுவேன்னு சொல்லி கொட்டி அமைச்சிருக்காங்க.
அனுமதி தர முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதான் இன்னும் கொஞ்சம் கலோக்கியெல்லாம் சொன்னா மண்டையிலே நறுக்குன்னு ரெண்டு கொட்டு வச்சு அமைச்சிருக்கிறாங்க. இன்னொரு தடவை இப்படிலாம் வராது, இந்த பக்கம் ஓடிப்போ அப்படின்னு. அப்போ நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருந்தால் போராட்டம் நடத்துறதுல நியாயம் இருக்கு. சம்பவம் நடந்து ஒரு 24 மணி நேரத்துல இருந்து 48 மணி நேரத்துக்குள்ள அவனை தேடி பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி கூட்டு போய் பாத்ரூம்ல தள்ளி விட்டு, சரி பாத்ரூம்ல வலிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிற பாத்ரூமுக்கு அனுப்பி வச்சு அதுக்கும் ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்து கோர்ட்லயும் ப்ரொடியூஸ்,
தப்பிக்க போகும்போது கால் வலிக்கு கீழே விழுந்தார், கை கால் உடஞ்சிருச்சு.
அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அப்போ இவ்வளவு நடந்திருக்கு அப்படின்றப்போ ஒரு நடவடிக்கை எடுக்கல, நடவடிக்கை எடுக்கல, இன்னும் என்ன நடவடிக்கை எடுக்கணும்? ஸ்டாலின் ரிசைன் பண்ணுவா? அதுதான் இவங்க சொல்ல வராங்க. அவர் ரிசைன் பண்ணிட்டா கேஸ் ஓவர் அப்படின்னு தான் அந்த இடத்துக்கு தானே வந்து நிக்கிறீங்க.
அரசியல் தான் செய்யறாங்க, நீதிக்காக நியாயத்துக்காக போராடல.
அதெல்லாம் எதுக்கும் போறதில்லை. 25 லட்ச ரூபா பணம் கொடுத்துட்டீங்கன்னா சரியா போச்சா அப்படின்னு. யோ, எதையாவது ஒண்ணு செய்யணும்ல முதல்ல, முதல் கட்டமாக ஏதாவது ஒண்ணு செய்யணும்ல.
முதல் கட்ட நிவாரணம் தான் கோர்ட்டு சொல்லுது.
இந்த ஷாக்கு, இவ்வளவு ஷாக்ல இருக்காதீங்க, நாங்க கொஞ்சம் பணம் வச்சுக்கீங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க, நம்ம எல்லா வேலையும் செய்வோம் அப்படின்னு சொல்றேன்.
இழப்பீடு தானே அது.
ஒரு குழந்தையே கீழே விழுந்துருச்சுன்னா என்ன பண்ணுவோம்? ஆனா அந்த மாதிரி ஒரு சாக்லேட்டு கொடுப்போம். அந்த சாக்லேட்டை சாப்பிட்டா அந்த புண்ணு சரியாயிடுமா அப்படின்னு கேட்டால் முட்டாள்தனமான கேள்வியா இல்லை. அந்த வலியிலிருந்து மீண்டு வருவதற்கு அவங்க கொஞ்சம் மனசை டைவர்ட் பண்றதுக்காக கொடுக்கப்படுவது. நடவடிக்கை இன்னொரு பக்கம் நடந்துக்கிட்டு தானே இருக்கு. கோர்ட் சொன்னபடியே ஒரு 3 நபர் கொண்ட, 3 உயர் அதிகாரிகள் கொண்ட ஒரு குழுவையும் அமைச்சிருக்கிறாங்க.
பெண் அதிகாரிகள் ஐபிஎஸ் ரேங்க்ல உள்ளவங்க.
ஆமா, அதாவது எஸ்ஐடி போட்டிருக்காங்கல்ல, அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமும் போட்டிருக்காங்க. இதுக்கு மேல என்ன செய்யணும்? இதுக்கு மேல என்ன அவனை சுட்டு கொல்லணுமா? கோர்ட்ல நிப்பாட்டி அவனுக்கு தண்டனையை வாங்கி கொடுக்கணும். அதுதான் சரியான முறையாக இருக்க முடியும். இன்னொன்னு என்னன்னா, அந்த இன்ஸ்டன்ட் ஜஸ்டிஸ்ன்றதே தப்புங்க. அந்த இன்ஸ்டன்ட் ஜஸ்டிஸ் கிடைக்கல எங்களுக்கு. குற்றம் இன்ஸ்டன்டா தானே நடக்குது, அப்ப ஜஸ்டிஸும் இன்ஸ்டன்டா வேணும் அப்படின்னு கேட்கறது முட்டாள்தனமான விஷயம். ஏன்னா குற்றம் இன்ஸ்டன்டா நடக்கல, அவன் பல நாள் பிளான் பண்ணி தான் அந்த குற்றத்தை செஞ்சிருக்கான். அப்போ ஜஸ்டிஸும் கொஞ்ச நாள் ஆகத்தான் செய்யும். ஸோ இது புரியாமல் பேசுவதெல்லாம் அரைவேக்காட்டுத்தனமான பேச்சு தான் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
கோர்ட் ஒரு பக்கம் கண்டிக்குது, அதை மீறி போராட்டங்களும் நடந்துகிட்டு இருக்குது. பாமக போராட்டம் அதுவும் நடந்தது. இந்த பக்கம் நேற்று பிஜேபியில மகளிர் அணி சார்பாக ஒரு பேரணி போராட்டம் அதெல்லாம் கூட நடத்துனாங்க. ஸோ ஒரு போராட்டம் நடத்துறாங்க, அரசுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒரு போராட்டம் நடக்குது. ஆனா அவங்கள பிடிச்சிட்டு போய் வந்து ஆடுகளை அடைச்சி வைக்கிற மண்டபத்துல வந்து, அது ஒரு மார்க்கெட் ஏரியா போல இருக்குது, அங்க ஆடுகளை பிடிச்சி அடைச்சி வைக்கிற மண்டபத்துல கொண்டு போய் விட்டாங்க. ஆடுகள் கூட உள்ள வந்துருச்சு. ஆடுகளோட ஆடா வந்து ஒரு பிஜேபி மகளிர் அணியை வந்து இப்படி செய்யறது சரியா?
இல்ல, பிஜேபி அங்க கொண்டு போய் விட்டதுனால அந்த ஆட்டுக்காரங்க தான் பயப்படணும். 2 ஆட்டை தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு அவங்க தான் பயப்படணும். இவனுங்க பிரியாணி குண்டா வர தூக்குற ஆளுங்க இவனுங்க. இவ்வளவு நாள் சும்மா இருந்துட்டு குஷ்பு வந்து சீன்லயே வரலன்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்கன்றதுக்கு அப்புறம் தான் குஷ்புவை கூட்டு வந்து பேட்டி கொடுக்குறாங்க.
இல்ல, அவங்க சொன்னது என்ன, போராட்டத்துக்கு கூப்பிடுறது இல்ல, என்ன யூஸ் பண்ணிக்கிறது இல்ல, அது அண்ணாமலை கிட்ட கேளுங்கன்னாங்க.
ஆமா, எனக்கு ஆமா, அண்ணாமலை தான் யாரையுமே போக விட மாட்டாரு, எல்லா இடத்துலயும் அவர் மட்டும் தானே நிற்பாரு. ஸோ எல்லாரும் பொது வெளியில பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்றதுக்காக குஷ்பு அதை வந்து ஒரு டிராமா போட்டு ஒரு பொம்பளை கூட்டு வந்து கண்ணகி வேஷம் போட்டு,
இல்ல அவங்களே கையில சிலம்போட நான் 35 வருஷமா 38 வருஷமா கண்ணகியா வாழ்ந்துட்டு இருக்கேன்,
நீங்க கண்ணகியா வாழ்ந்துட்டு போங்க, இல்ல மாதவியா வாழ்ந்துட்டு போங்க, அதை பத்தி எங்களுக்கு என்ன இருக்குது? நீங்க கண்ணகியா வாழ்ந்தா எங்களுக்கு இதா, மாதவியா இருந்தா இதா, இல்ல மணிமேகலையா வாழ்ந்தீங்கனாலும் எங்களுக்கு மக்களுக்கு என்ன பிரயோஜனம்? அது உங்க பர்சனல் லைஃப், நீங்க எப்படி வேணா வாழ்ந்துட்டு போங்க, அதை பத்தி நம்ம கேட்கணும்னு அவசியம் கிடையாது.
யாருக்கும் துன்பம் இல்லாம இருந்தா சரி.
அடுத்தவங்களுக்கு தொல்லை கொடுக்காம இருந்தீங்கன்னா சரி. இவ்வளவு நாள் தொல்லை கொடுக்காம நிம்மதியா தான் இருந்தீங்க, உங்க ஆளுங்களே கூட்டு வந்து இதுல வேற இந்த கைது கைதுன்றாங்களே, எனக்கு அதுதான் புரியல. இவனுங்கெல்லாம் போராட்டத்துக்கெல்லாம் போனதே கிடையாதா? உண்மையை எனக்கு புரியவே இல்லைங்க. நானும் சில பல போராட்டங்கள்லாம் போயிருக்கோம். போனா அரெஸ்ட் பண்ணுவாங்க. அதாவது போராட்டம்னு போனா நம்ம போய் நம்ம எழுதி கொடுத்தோம்னா சரிங்கன்னு வாங்கி வச்சுப்பாங்க.
பேர அட்ரஸ் வாங்கிப்பாங்க,
வாங்கி வச்சு சரிங்கன்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுக்கிட்டாங்கன்னா அனுமதி இருக்குன்னு அர்த்தம். அனுமதி இல்லைன்னா எழுதி கொடுத்துருவாங்க, அனுமதி மறுக்கப்படுகிறது அப்படின்னு அந்த மனுவிலேயே எழுதி கையில கொடுத்துருவாங்க, வச்சுக்கப்போ அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா அனுமதி மறுக்கப்பட்ட போராட்டமா இருந்தா அரெஸ்ட் பண்ணுவாங்க. நானே ஒரு 4-5 தடவை அரெஸ்ட் ஆயிருக்கேங்க. என்ன பண்ணுவாங்க, கூட்டு போய் ஒரு மண்டபத்தில் உட்கார வைப்பாங்க. உடனே ஜெயிலில் பார்க்க வர்ற மாதிரி வேற கட்சி தலைவர்கள்லாம் வந்து நேரில் வருவாங்க. வரும்போதே பிஸ்கெட்டு அது இதுன்னு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க. வாட்டர் பாட்டில் அது இதுன்னு கொண்டாந்து கொடுத்துட்டு போவாங்க. சாயங்காலம் வர அங்கே தான் இருப்பாங்க. சாயங்காலம் ஆனவுடனே நான் இருக்கிறேன்னு சொன்னாலும் விட மாட்டாங்க, ஓடு வீட்டுக்கு கிளம்பிட்டு துரத்தி விட்டுருவாங்க.
மண்டபத்தை திறந்து விட்டு போயிடுவாங்க.
ஆமா, அவ்வளவுதான். மண்டபத்தை கூட பூட்ட கூட மாட்டாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த மாதிரி அந்த 2 பேர் வந்து என்ன பண்ணாங்க, நடுவில் வெளியே போய் சிகரெட்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து ஒரு பேருக்கு அது ஒரு என்ன சொல்றது, கைதுன்றது ஒரு நடவடிக்கை, அவ்வளவுதான்.
இப்போ பப்ளிக்கு டிஸ்டர்ப் இல்லாம கூட்டு வந்து வச்சுக்கிட்டு இருப்பாங்கன்னா அனுப்பி விட்டுருவாங்க.
வச்சுட்டு அப்புறமா அனுப்பிச்சு விட்டுறது. ஆனா இது சீமான்ல இருந்து எல்லாரும் என்ன அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, என்ன அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, என்ன அப்ப உண்மையான அரெஸ்ட்னா என்னன்னு உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இப்ப ஐயா சுபவிலாம் வந்து 1.5 வருஷம் ஜெயில இருந்தாருங்க தடால. இது மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க. ஒரு கொளத்தூர் மணி அண்ணன் எத்தனை பேர் வருஷ கணக்காலாம் ஜெயிலுக்கு போனவங்களாம் இருக்காங்க. அதுதான்டா ஜெயிலு, இதுக்கு பேர் ஜெயிலெலாம் கிடையாது, இது கல்யாணம் மண்டபம். இதை ஒரு பெரிய அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, எங்களை போராட விடல. போராட்டம்னு அறிவிச்சா அனுமதி கொடுக்கலன்னா இது ஒரு ரெகுலரான ஒரு நடவடிக்கை. என்னவோ பிஜேபியை மட்டும்தான் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, ஏடிஎம்கே மட்டும் தான் அரெஸ்ட் பண்ணாங்க, சீமானை மட்டும் தான் அரெஸ்ட் பண்ணாங்கன்ற மாதிரி ஒரு பெரிய பில்டப் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பொதுமக்களுக்கு முதல்ல தெரிஞ்சுக்கணும், இது ஒரு அரெஸ்டே கிடையாது அப்படின்றத பொதுமக்கள் புரிஞ்சுக்கணும்.
ஓகே, இதுல பிஜேபி அதீதமாக முன்னாடி வரணும் முன்னாடி வரணும்னு நினைக்கிறது என்ன காரணம்? இப்போ பிஜேபியோட நடவடிக்கை தான் பலரையும் வந்து நெருக்கடிக்குள்ளா இருக்குது. அதிமுக ஒரு தடவை போராட்டம் பண்ணிட்டு போயிட்டாங்க. இவங்க வந்து பண்ண உடனே மறுபடியும் விஜய் உள்ள வர அப்படி, அதுக்கப்புறம் annamalai மறுபடியும் சவுக்கு அடிக்கிறாரு, இப்படி ஒவ்வொருத்தரா வர்றாங்க. அப்ப பிஜேபிக்கு ஒரு நோக்கம் இருக்குது, ஏதோ ஒன்ன டைவர்ட் பண்றதுக்காக அப்படி பண்றாங்க.
அவங்க அவங்க கட்சியை வளர்க்கறதுக்கு அரசியல் பண்ணதான் செய்வாங்கங்க
இல்ல ஏதோ டைவர்ட் பண்றதுக்காக அப்படி செய்யறாங்க
அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது ஓவர் போராட்டம் என்ன பண்ணும்னா வழக்கின் போக்கை திசை திருப்பும். தேவையில்லாம ஆட்களை கேஸ்ல சம்பந்தப்பட்ட வேறு யாராவது இருந்தாங்கன்னா எஸ்கேப் ஆகிறதுக்கு வழி இருக்கு. ஏன்னா இது பெரிய பிரச்சனை ஆகாதுன்னு நினைச்சிட்டு அவன் ஒரு இடம் பேசாம அவன் பாட்டுக்கு உட்கார்ந்துருப்பான். அப்புறமா போலீஸ் போய் லட்டு மாதிரி தூக்கிட்டு வந்துருவாங்க. இவங்க ஓவரா பண்ண பண்ண அப்ப நம்மளும் சிக்கினா அவ்வளவுதான்டான்னு அவன் எஸ்கேப் ஆகி ஓடிடுவான். இப்ப நம்ம அவங்க நீதி அரசர் கேட்டதே என்னது கேட்டாங்க, இவன் ஒரு ஆள் தானா இன்னும் வேறு யாராவது சம்பந்தப்பட்டிருக்காங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப அந்த ஒரு கேள்வி அங்க இருக்கும்போது நீங்க திரும்ப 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 இதை பேசிட்டே இருந்தேன்னா அந்த விசாரணையில இருந்து அவன் தப்பிச்சு ஓடுறதுக்கு தான் வழி இருக்கு. இங்க இருந்து தப்பிச்சு எங்கேயாவது கோவா கோவா எங்கேயா போயிட்டான்னு வச்சுக்கிங்க, அவனை எங்க போய் பிடிப்பீங்க? இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காங்க திருப்பூர் பக்கத்துல யாரோ ஒருத்தவங்க கூட லிங்க் இருக்குன்னு. இன்னும் எத்தனை பேர் கூட எல்லாம் அவனுக்கு லிங்க் இருக்குன்னு அவனுக்கு அவங்க விசாரிக்கணும்ல. ஆனா போலீஸ்க்கு தெரியறதுக்கு முன்னாடியே அந்த அவன் கூட லிங்க்ல இருந்தவனுக்கு தெரியும்ல, நம்ம இவன் கூட தான் லிங்க்ல இருந்தோன்னு. அப்ப அவன் எஸ்கேப் ஆவான்ல. அப்ப இவங்க பண்றது பூரா விசாரணையை துரிதப்படுத்தும் வேலை இல்லை, விசாரணையை கெடுக்கும் விதமாகத்தான் இந்த போராட்டத்தை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அரசு வந்து நான் சம்பவம் நடந்து ஒரு மாசம் ஆச்சு, இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. சம்பவம் நடந்து 24 மணி நேரத்துல குற்றவாளியை, மெயின் குற்றவாளியை அரெஸ்ட் பண்ணியாச்சு. அவனோட பேக்ரவுண்ட்ல இருந்து எல்லாம் விசாரிச்சு எடுத்துட்டாங்க. அது போக அவன் போன்ல இருந்து எல்லா டீட்டெயில்ஸும் எடுத்தாச்சு,
ஃபோனு, லேப்டாப்பு, வீட்டில் உள்ள எல்லா ஆவணங்களும் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டாங்க.
எல்லாம் எடுத்தாச்சு. இனிமே இது சம்பந்தப்பட்டு வேறு யாரும் இருக்காங்களான்றது மட்டும்தான் விசாரிக்க வேண்டிய வேலை இருக்கு. அப்ப அந்த விசாரணையவே திசை திருப்பும் வேலையாக இவங்க பண்ற வேலையெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது தான் மக்கள் புரிஞ்சுக்கணும்.
நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்களை இதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.